ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்னென்னா நாக்கு பூச்சி, அதாவது கொல்லி மருந்து குடிநீர், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பூச்சி மருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல நம்ம. இப்போ ஏதாவது வந்து worm infestation, அதாவது பூச்சி ஏதாவது இருக்குது, அதை வந்து வெளி பண்ணணும்னா பூச்சி மருந்து வந்து சாப்பிடுவோம். இப்போ வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, சில பேருக்கு வந்து ரொம்ப பூச்சி, அந்த நாக்கு பூச்சி அதெல்லாம் இருக்குன்னா வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுவாங்க. இல்லாட்டினா வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பூச்சி மருந்து போடுவாங்க. அதை மருந்து தான் வந்து இப்போ நாக்கு பூச்சி குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதில் வந்து குழந்தைங்க சில பேருக்கு என்னென்னா நிறைய அப்படியே பூச்சி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மோஸ்ட்டாக இது வந்து என்னென்னா குழந்தைங்களுக்கான மெடிசன் தான் இது. ஸோ அவங்களுக்கு தான் வந்து அடிக்கடி இந்த வந்து மோஷனில் பூச்சி போகுது, அப்படியே படுத்துட்டு இருந்தாங்கன்னா பாத்ரூம் போகிறப்ப பூச்சி போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா சாக்லேட்டு, அந்த மண், அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்லாம் அவங்க வந்து நிறைய சாப்பிட்றதுனால அந்த பூச்சி வந்து உள்ளேயே வந்து வளர்ந்துரும். அதாவது நாடா புழு, கொக்கி புழு அப்படின்னு சொல்லிட்டு நாக்குப்பூச்சி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் பூச்சி மருந்து கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். அதுக்கும் அதே மாதிரி மோஷன் டைட்டாக போனாலும் அதை வந்து ஃப்ரீ பண்ணுறதுக்கும் வந்து இந்த நாக்குப்பூச்சி குடிநீர் மருந்து வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதில் மெயினாக என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா பலாசு, கருஞ்சீரகம், வாய்விடங்கம், ஓமம், சிவதை வேர், நிலாவாரை இலை, சோம்பு, கடுகு ரோகிணி, இது எல்லாத்தையும் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த நாக்குப்பூச்சி குடிநீர். இது வந்து குடிநீர் அப்படின்றதுனால கஷாயம் தான். இது கஷாய ஃபார்மேட்டில் தான் குடிக்கணும். கஷாயம்னா என்னென்னா நம்ம ஒரு 5 கிராம் எடுத்து 300 ml தண்ணி வச்சு அதை வந்து 30 ml வந்து ரெடியூஸ் பண்ணணும். குறைச்சி அந்த 30 ml வடிகட்டி குடிக்கணும். இது குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றதுனால நம்ம வந்து தேன் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஷாயம் வடிகட்ட உடனே ஒரு 2 ஸ்பூன் வந்து தேன் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 2 வேளையும் கொடுக்கணும். வெறும் வயிற்றுல காலையில் கொடுத்தா நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்பவும் வந்து லூஸ் மோஷன் மாதிரி போகாது, ஃப்ரீயாக ஒரு 2-3 தடவை போகும். மோஸ்ட்டாக வந்து இல்லை ஸ்கூலுக்கு போகுது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா குழந்தைங்கன்னா நீங்கள் வந்து சண்டேஸில் கூட வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா பூச்சி அதிகமாக இருக்குது. சில பேர் சில குழந்தைங்க சாப்பிடுவாங்க, நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த பூச்செல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சதையே விழாது. நல்லா தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து சதையை விழ மாட்டேங்குது, அப்படியே ஒல்லியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழந்தைங்களுக்கு சொல்லுவாங்க.
ஸோ அதனால் பெரியவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணலாம், அதுமாரி குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம். இது வந்து பூச்சி மருந்து மாதிரி தான். ஸோ அதனால் அதை வந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த உள்ளே இருக்க நாடா புழு, கொக்கி புழுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நம்மளுக்கு அந்த நல்ல பூச்சை மட்டும் விட்டு மீதி அந்த கெட்ட புழுக்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். அது வந்து ஃபஸ்ட் ஒன்ஸு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் சாப்பிடலாம். இல்லை மோஷன் சுத்தமாக போகிறதுக்கே டெய்லியும் கஷ்டப்படுறாங்க அப்படின்றவங்க வந்து டெய்லியுமே சாப்பிடலாம். பெரியவங்களுக்கும் ஓகே, சின்னவங்களும் ஓகே, அதாவது குழந்தைங்களும் ஓகே, சாப்பிடலாம். யார் வேணால் சாப்பிடலாம். ஆனால் அவங்க கண்டிஷன் பொறுத்து இருக்குது. இல்லை மோஷன்லாம் ஃப்ரீயாக தான் போகிறாங்க, ஆனால் பூச்சி மட்டும் இருக்கிற மாதிரி பல்லு கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க நைட்டுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். சில பேருக்கு உள்ளே வந்து அந்த பூச்சி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா வந்து டெய்லியுமே கொடுக்கலாம். ஒரு 15 டேஸ் வந்து கண்டினியூஸாக கொடுக்குற மாதிரி கூட பார்த்துக்கலாம். அந்த மாதிரியும் கொடுப்போம். இது வந்து சாப்பிட்றப்ப வந்து கொஞ்சம் நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மீதியெல்லாம் வந்து சாப்பிடலாம். நம்ம மோஸ்ட்டாக வந்து Siddha medicine அப்போ வந்து பாவக்காயும் கத்திரிக்காய், கருவாடு அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண சொல்லுவோம், அகத்திக்கீரை. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பூச்சி மருந்து சாப்பிட்றப்ப அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படியும் போட்டு சில பேருக்கு லூஸ் மோஷன் மாதிரி போகுது, அப்படி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சில பேருக்கு ரொம்ப புழு இருக்குது போகுது அப்படின்னா அவங்க வந்து இந்த ஓம கஷாயம், ஓம வாட்டர் இருக்குல்ல, அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஓமத்தை கொதிக்க வச்சு கஷாயம் குடிக்கலாம். இல்லாட்டினா வெந்தயம் போட்டு முழுங்கலாம், அது மாதிரி பண்ணலாம். இல்லை ஜீரகம் தண்ணியில் வந்து ஜீரகம் போட்டு வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக குடிக்கலாம்.
இதே மாதிரி பல வீடியோக்கள் பற்றி பார்க்கறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐக்கானும் கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.